திருச்சிற்றம்பலம். சிவமே தவம் தவமே தவம் சொக்க வைக்கும் சொக்கநாதர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. ஒரே நாளில் ஐந்து கடற்கரை நோக்கி செல்லவிருக்கிறோம். அந்த வகையில் ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் ஐந்து கடல் பயணம். அந்த ஐந்து கடல் பயணத்தில் ஒவ்வொரு கடற்கரையில் உள்ள சிவாலயத்திலுமே அந்த கடற்கரையில் வந்து மதுரையிலிருந்து ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் மடாலயத்திலிருந்து நடேச பெருமானை கொண்டு செல்லும்போது அவருக்கு மூலிகை அபிஷேகம் நடத்திவிட்டு காசியில் நடப்பதை போன்று தீப ஆராத்தி செய்கிறோம் ஒவ்வொரு ஆலயத்திலுமே, ஒவ்வொரு கடற்கரை ஆலயத்திலுமே. இப்பொழுது தற்போது மாரியூர் கடற்கரையில் செய்துவிட்டு தற்போது அடுத்த கடற்கரையாக சேதுக்கரை வந்துள்ளோம். மாரியூர்லேருந்து ஏர்வாடி, கீழக்கரை, சிக்கல் வழியாக அந்த வழியாக வந்து திருப்புல்லாணி நெருங்கி அதன் பிறகு சேதுக்கரை வரலாம். இது ஒரு முகவரிக்காக உங்களுக்கு பதிவிடுறோம். இந்த இடத்துல வந்து அடியார்கள் சூழ தற்போது ஒன்று கூடியிருக்கோம், ஒன்று குழுமி இருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் நடேச பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது மற்றும் தீவாரத்தி நடைபெறுகிறது. அடியாருடைய திருப்பார்வைக்கு காணொலியை காண வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சமுத்திர ஆரத்தை கொண்டாடுங்கள், காணுங்கள். ஒரே நேரத்தில் ஐந்து ஆலயங்களில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சமுத்திர ஆரத்தி பார்க்குறது பெரிய விஷயம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாருங்கள், அழைக்கிறோம்.
ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ.
மகளை கொண்டாடுங்க முதல்ல. என் மகள் தெரியும், உலகம் பூரா தெரியணும். ஆமா.
ரெடி பண்ற வரைக்கும் நான் உட்காந்து கால் நினைச்சு விளாடுறேன்.
சாமியை கும்பிட்டு பிறகு
சாமியே இல்லை.
தெரியாது, நீங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க. சாப்பிட முடியாது உங்களால, புரிஞ்சுக்க மாட்டீங்க.
எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அடுத்தடுத்து நம்ம போயிட்டு வீட்டுக்கு போகணும்.
சீரியஸ்னஸ் புரியும் எல்லாம். விளையாட்டு
இங்கே நீங்கள் உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் மூணு இதுக்கு எப்படி போக முடியும்?
விளையாட்டுத்தனமாக
இல்லை, விளையாட்டு தானே ஆகுறாங்க.
சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 சிவ.
வா வா வா, குளிக்காதீங்க. ஓம் நம சிவாய. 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 சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கழுவி கழுவி தான் கழுவி பண்ணிட்டாங்க. டேய் தம்பி, கழுவிக்கிறேன்.
ஆமா, குங்குமம் ஐயா, குங்குமம் ஐயா, ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க எல்லாரும்.
ஐயா குங்குமம். ரெண்டு பூ எடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பூ.